Hi viewers, அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்து வரும் நிலையில் மூணு சீட்டு நாலு சீட்டு ஒதுக்குவதற்கு நீங்கள் யார் என vijayakanth-இன் மகன் விஜயபிரபாகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு குறித்து தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் இழுபறி தொடர்ந்து வருகிறது. பாமகவுக்கு ஒதுக்கிய எண்ணிக்கையில் ஒரு சீட்டு கூட குறையாமல் தர வேண்டும் என தேமுதிக கேட்டு வரும் நிலையில் அதிமுக மூணு தொகுதிகளை ஒதுக்க முன்வந்துள்ளது. இதனை ஏற்க தேமுதிக மறுத்து வருகிறது. இந்நிலையில் vijayakanth-ஐ சந்தித்த பல்வேறு தலைவர்கள் அவரது இல்லத்தில் வந்து செல்கிறார்கள். இந்நிலையில் கும்பகோணத்தில் நடைபெற்ற நல உதவி வழங்கும் திட்டத்தில் விழாவில் பேசிய விஜயபிரபாகரன், தேமுதிகவினர் யாருக்கும் பயப்படாதவர்கள். தினமும் காலையில் என் தந்தை முகத்தில் தான் விழிப்பேன். ஆனால் தற்போது உள்ள சூழ்நிலையில் பல அரசியல் கட்சி தலைவர்கள் முகத்தில் விழிக்க வேண்டியுள்ளது. vijayakanth ஒளிந்துவிட்டார், அவருக்கு மூன்று சதவீதம் ஓட்டு தான் உள்ளது, பெண்கள் ஓட்டு கிடைக்காது என்று சொன்னவர்கள் எல்லாம் தற்போது தந்தையிடம் கூட்டணிக்கு வந்து எங்கள் வீட்டில் காத்து கிடக்கிறார்கள். வருங்காலத்தில் பிரதமர் யார் என்றும் முதல்வர் யார் என்றும் தீர்மானிப்பது தேமு. vijayakanth-இன் ஆட்சி இல்லாமல் என்றும் எதுவுமே இல்லை. அவரிடம் ஏண்டா வந்து நிற்கிறீங்க என்று கேட்கும் வகையில் நடந்து கொள்கிறார்கள். vijayakanth எப்பொழுதும் சிங்கம் போலதான் வருவார், ஆனால் பன்றிகள் தான் கூட்டமாக வரும். vijayakanth-இற்கு உடல்நிலை குறைவில்லை என்று கூறுவார்கள். ஏண்டா எங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறீங்க? அவர் கண் இமைத்தால் போதும், சிங்கம் குகையில் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான். நாங்கள் ஓங்கி கொண்டிருக்கின்ற கட்சி. வரும் எம்பி தேர்தல் முடிந்த பிறகு vijayakanth இல்லாமல் ஆட்சி இல்லை. தற்போது தமிழகத்திற்காக டெல்லியில் குரல் கொடுக்க சரியான தலைவர் இல்லை. தமிழ்நாட்டிற்கு திட்டங்கள் செய்ய என்றும் சொல்ல வேண்டும் என்ற தலைவரை கொண்டு வர வேண்டும். இப்பொழுது உள்ளவர்களைப் போய வாயை மூடிக்கொண்டு சுற்றுகிற ஆள் vijayakanth இல்லை. பள்ளி தீ விபத்தில் பலியான தொண்ணூற்றி நாலு குழந்தைகளில் முதலில் வந்து பார்த்தவர் கேப்டன் vijayakanth. குழந்தைகளின் பெற்றோருக்கு நான் எப்பொழுதும் மகனாக இருப்பேன். கும்பகோணம் மேல் உள்ள என் பாசம் உண்டு. என்னையும் மகனாகவும் நண்பனாகவும் பாருங்கள். என்னிடம் செல்ஃபி எடுத்து கொள்ளுங்கள், முத்தம் கொடுங்கள், தோளில் கை போட்டு கொள்ளுங்கள். நான் உங்கள் வீட்டு பிள்ளை. உங்களுக்கு குரல் கொடுக்க உடனடியாக ஓடி வந்து நிற்பவன். தப்பு ஊழல் செய்யும் அரசியல்வாதிகள் மத்தியில் தப்பு இல்லாத தலைவராக கேப்டன் vijayakanth உள்ளார். அவர் மீது குற்றம் சொல்ல முடியாது. வரும் எம்பி தேர்தலில் எதிரிகளுக்கு சவுக்கடி கொடுக்க அவரின் முகத்திரையை கிழிக்கணும். எனக்கும் vijayakanth-இற்கும் கும்பகோணம் தஞ்சை தொகுதியின் மேல் தனி பாசம் உண்டு என அவர் கூறியுள்ளார். அவர் கூறிய பேச்சுக்கள் எதிர்க்கட்சிக்கு சவுக்கடியாக விழுந்தது. மேலும் vijayakanth-இற்கு மக்கள் மேலுள்ள நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்க செய்தார் விஜயபிரபாகரன். மேலும் விஜயபிரபாகரன் பேசியதற்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.